மார்சேயில் இந்திய துணை தூதரகத்தை பிரான்ஸ் அதிபரும் இந்திய பிரதமரும் இணைந்து திறந்து வைத்தனர். அவர்கள் கூட்டாக திறந்து வைத்தபோது அதனுடைய புகைப்படம் தான் நீங்கள் இங்கே பார்க்குறீங்க. பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களும் மற்றும் பிரான்ஸ் அதிபர் திரு இமானுவேல் மேக்ரான் ஆகியோர் இணைந்து மார்சேயில் புதிய இந்திய துணை தூதரகத்தை இன்று திறந்து வைத்தனர். இன்றுனா பதிமூன்று பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதி திறந்து வைத்தனர். இந்த துணை தூதரகம் திறந்து வைக்கப்பட்டது இரு நாடுகளுக்கு இடையேயான நல்லுறவின் முக்கிய அடையாளமாக அமைந்துள்ளது. வரலாற்று சிறப்பு வாய்ந்த இந்த நிகழ்ச்சியில் இரு நாட்டு தலைவர்களையும் அங்கிருந்த வம்சாவளியினரும் அன்புடன் வரவேற்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் பிரதமர் நரேந்திர மோடி பிரான்ஸ் நாட்டில் மேற்கொண்ட பயணத்தின் போது மார்சேயில் துணை தூதரகம் திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் இன்று பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரானும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் இந்திய துணை தூதரகத்தை மார்சேயில் திறந்து வைத்தனர். பிரான்சின் தென்பகுதியில் உள்ள அந்நாட்டின் ஆல்பஸ் மாகாணம், கோர்சிகா மாகாணம், ஆக்சிடனி மாகாணம் மற்றும் அவர்ஜின் ஆகிய நான்கு நிர்வாக பகுதிகளுக்கு இந்த துணை தூதரகத்தின் அதிகார வரம்பு இருக்கும். பிரான்சின் இந்த பகுதி வர்த்தகம், தொழில், எரிசக்தி மற்றும் ஆடம்பர சுற்றுலாவுக்கு உகந்த வகையில் அமைந்துள்ளது. குறிப்பிடத்தக்க பொருளாதாரம், கலாச்சாரம், மக்கள் தொடர்பு ஆகியவற்றை உள்ளடக்கியதாக இப்பகுதி அமைந்துள்ளது. பிரான்சின் இரண்டாவது அதிக மக்கள் தொகை கொண்ட நகரத்தில் புதிய துணை தூதரகத்தின் மூலம் பன்முகத்தன்மை கொண்ட இந்தியா பிரான்ஸ் இடையே உத்திசார் ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்தும்.
Subscribe.
இதான் வந்து இந்த நியூஸில், அதாவது பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் பிரான்ஸ் அதிபர் திரு இமானுவேல் மேக்ரான் அவர்களும் இணைந்து மார்சேவில் புதிய இந்திய துணை தூதரகத்தை திறந்து வைத்தனர். நன்றி.